அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக அவசரமான பண தேவைக்கு இந்த ஒரு நம்பரை உள்ளங்கையில் எழுதுங்க, கேட்ட பணம் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை நம்ம எழுதணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போ ரொம்பவே முக்கியங்க. பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ பணம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி கிடைக்குதா அப்படின்னா அது கிடையாது. ஒரு சிலருக்கு அது ரொம்ப சுலபமான வழியில் பணம் கிடைச்சிருது. ஒரு சிலர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்களினுடைய தேவைக்கு கூட பணத்தை வந்து சம்பாதிக்க முடியலை, அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அதனால் கட்டாயம் மிக மிக அவசர பண தேவையில் இருப்பவர்கள் கட்டாயம் இந்த ஒரு எளிய நம்பரை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட உடனே பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் கிடைக்கும். அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப அவசரத்தில் இருப்போம். இப்போ ஒரு எமர்ஜென்சி திடீர்னு நம்ம குழந்தைக்கோ நம்மளுக்கோ உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போது ரெண்டாயிரம் மூவாயிரரூபா பணம் நம்மளுக்கு தேவைப்படும். ஒரு கரண்ட் பில் கட்டுறதுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா பணம் தேவைப்படும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலைகளில், ஒரு அவசர சூழ்நிலைகளில் நம்மளுக்கு பண தேவைகள் கட்டாயம் எல்லாருக்கும் ஏதோ ஒரு நாள் நம்மளுக்கு இருக்கும். அப்படி மிக மிக அவசர பண தேவையில் இருப்பவர்கள் கட்டாயம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு நம்பரை தான் நம்ம எழுத போகிறோம். இதற்கு க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் க்ரீன் கலரில் இங்க் வர்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பண வரவிற்காக தான் நம்ம இதை எழுத போகிறோம். இந்த பச்சை நிறம் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால தான் நம்ம இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவை பயன்படுத்த சொல்கிறோம். அதே மாதிரி மிகப்பெரிய பணம் நம்மளுக்கு கோடி கோடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரலங்க. இந்த நம்பரை நீங்கள் எழுதுனீங்கன்னா மிக மிக அவசர நெருக்கடியில் ஒரு ஐயாயிரரூபா வேணும், ஒரு பத்தாயிரரூபா வேணும், ஒரு ரெண்டாயிரரூபா வேணும், இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ரெண்டாயிரரூபா கூட பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அப்போ அவங்க வந்து அவங்களுடைய சூழ்நிலை அதற்கு வந்து பெரிய ஒரு காரணமாக இருக்கும். மற்ற நாட்கள்லாம் நம்ம கையில் காசு இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலோ இல்லை ஏதாவது ஒரு தேவை அப்படிங்கிறப்ப நம்ம கையில் பணம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்போம். வேறு எந்த வழியிலையாவது நம்மளுக்கு பணம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணுவோம் இல்லையா?
அந்த முயற்சியோடு சேர்த்து இதையும் பண்ணுங்க. நிச்சயம் உங் நீங்கள் கேட்ட பணம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் தாராளமாக எல்லாருமே நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதற்கு வந்து இது ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ மந்திரங்களோ எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம எழுத போகிறோம். இந்த எண்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு பண வசியத்தை உண்டாக்கும். இப்போ சப்போஸ் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறப்போ நல்ல நிறைய கஸ்டமர்கள் மூலமாக எங்களுக்கு வருமானம் அதிகரித்து அதன் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். இல்லை யாருக்கிட்டையும் இப்போ ஒரு ரெண்டாயிரரூபாய் எனக்கு தேவை அப்படிங்கிறப்போ எப்பயோ நான் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருப்பேன், அது நானே மறந்துருப்பேன். திடீர்னு அந்த பணம் வந்து எனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குங்க. நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்கள். என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு க்ரீன் கலரில் பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களினுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே மணிக்கட்டு இருக்கும் இல்லையா, அந்த மணிக்கட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதுங்க. Eight nine seven eight nine seven. இந்த நம்பரை ஒரு முறை நல்லா டார்க்காக எழுதிக்கோங்க. அதுக்கு மேலே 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 நல்லா டார்க்காக எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த நம்பர் குறைந்தது உங்கள் கையில் ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணும், உடனே அழிஞ்சிடக்கூடாது. அது மாதிரி நல்லா டார்க்காக எழுதிக்கோங்க. எழுதுறது அந்த நம்பரை எழுதுவதற்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட தொகையை மனசார நினச்சிக்கோங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நம்பரை நீங்கள் எழுதிருங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். அதற்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு பின்பாக அழிஞ்சிருச்சுமா மறுபடியும் நம்ம எழுதணுமா அப்படின்னா தேவையில்லை. ஆனால் கட்டாயம் ஒரு அரை மணி நேரமாவது உங்கள் கையில் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் நினச்சி இந்த நம்பரை எழுதுனீங்களோ அந்த அமௌண்ட்டு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு பூஜை முறைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக பயன்படுத்தலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இதை தாராளமாக செய்யலாம். பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ் தான். அதனால் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. எப்பெல்லாம் உங்களுக்கு பண தேவைகள் இருக்கிறதோ அப்பெல்லாம் இந்த எளிய நம்பரை எழுதி நீங்கள் பயன்பெறலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ இந்த எயிட் நைன் செவனை நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கையில் எழுதிக்காச்சு. ஆனால் ஒரு சின்ன பேப்பரில் அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எயிட் நைன் செவன் அப்படிங்கிற இந்த நம்பர் உங்கள் கண்ணில் படுற மாதிரி பீரோவில், நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல அதை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் வந்து உங்களுக்கு அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு, ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துலேயே அவங்க கேட்ட பணம் அப்படிங்கிறது கிடச்சிருக்குது. ஒருத்தருக்கு சீக்கிரமாகவோ லேட்டாகவோ கிடைக்கும். இது அவரவர்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப. ஆனால் லேட்டாகுமே தவிர கட்டாயம் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. அதனால் கட்டாயம் நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு பர்சன்ட் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் அதை செய்ய தேவை கிடையாது. உள்ளன்போடு நம்மளுக்கு இது நடக்கும் அப்படின்னு மனதார நம்பி, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இந்த எளிய ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இது ஒரு மூட நம்பிக்கைகளோ இல்லை வேறு ஏதாவது பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாதுங்க. அதனால் கட்டாயம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த நம்பரை எழுதிட்டு பணம் வரும்னா அப்புறம் ஏன் வேலைக்கு போகணும் அப்படின்னு. அப்படி கிடையாது. நானும் அப்படி சொல்ல வரலைங்க. நீங்கள் இந்த நம்பரை எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி அதன் மூலமாக பண வரவை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த எண்கள் அது மட்டும்தாங்க செய்யும். நீங்கள் இந்த நம்பரை மட்டும் எழுதிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்தீங்கன்னா எந்த ஒரு பண வரவும் வராது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எடுக்கும் பொழுது அதை வெற்றியாக்கி அதன் மூலமாக பண வரவை உங்களுக்கு கொடுக்கும். கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த பணம் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமாயிடுச்சு. ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட நம்ம கேட்டால் கூட பணம் கேட்பான், ஒரு தடவை கொடுக்கலாம், ரெண்டு தடவை கொடுக்கலாம் கொடுக்கலாம் மூணாவது தடவை அவங்க நம்மகிட்ட மூஞ்சியை காட்டுவாங்க. இந்த மாதிரி இந்த பணம் இல்லைன்னா பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும். அப்படி நம்மளுடைய தேவைக்கு பணம் கிடைப்பதற்கு இந்த எளிய ஒரு ஏஞ்சல் நம்பரை எழுதி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.